நாம் எல்லாம் இங்க வந்து பங்கேற்றிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் குறிப்பாக நான் நிறைய பேசினேங்கன்னா கல்வி கல்வி இன்னைக்கு கல்வி வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி, வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது ரொம்ப தவறு. இதை நம்ம நிவர்த்தி செய்யணும். இது உடனடியாக அடுத்த பத்தாண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை செய்யணும். அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாது, நூறு இருநூறு ஆயிரம் பேர் வேணும். அண்ணன் பேர் சொல்றேன், பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க. அது போன்ற நல்லவர்கள் நமக்கு நிறைய கிடைக்கணும்.
உடற்கூறாய்வு சர்ச்சை வந்து உடற்கூறாய்வு சர்ச்சை வந்து அகமதாபாத் விமான விபத்தை மேற்கோள் காட்டிருக்காங்க.
முன்னாள் அமைச்சர் எட
அதாவது பன்னெண்டு மணி நேரத்துல இருபத்தி ஒன்பது உடல்கள் வந்து உடற்கூறாய்வு செய்யப்படுது. அதே மாதிரிதான் இங்க வந்து ஐந்து டேபிள் இல்ல பதினான்கு மணி நேரத்துல வந்து முப்பத்தி ஒன்பது உடல்கள் வந்து உடற்கூறாய்வு செய்யப்படுதுன்னு சொல்லி நீங்க வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த மேற்கோள் காட்டுறது விவகாரம்.
அண்ணா அண்ணா இதுல எதுவுமே தவறு சரின்னு நான் சொல்லிங்கன்னா, தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எண்ணிக்கைக்கும் டேபிள் எண்ணிக்கைக்கும் முப்பத்தி ஒன்பது நபர்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதா நம்ம ஆர்குமெண்ட். இருபத்தி நாலு டாக்டர் காலைல ஒன்னே முக்காலுக்கு வந்தாங்களா இல்லை என்பதுதான் நம்ம ஆர்குமெண்ட். இன்னைக்கு குஜராத் அரசு எனக்கு தெரியாதுங்கண்ணா டேட்டா, எத்தனை மருத்துவர்கள் எத்தனை டேபிள்ல எத்தனை பேர் பண்ணாங்க அந்த டேட்டா இல்லாம என்னால சொல்ல முடியாதுங்கன்னா, தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொஸ்டின் பண்றோம். அதைத்தான் உச்சநீதிமன்றமும் கொஸ்டின் பண்ணிருக்கிறாங்க.
பெண்களுக்கான கல்வி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா?
ஆனா என்னை பொறுத்தவரை பெண்களுக்கான கல்வி என்பது ஆண்களுக்கு அளிக்கின்ற கல்வியை விட அதிக முக்கியத்துவமாக நான் பார்க்கிறேன். ரெண்டு சமந்தான். ஆனா பெண்களை ஏன் கொஞ்சம் மேல தூக்குறாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுப்பதன் மூலமாக அந்த முழு குடும்பம் கல்வியால் முன்னாடி போறாங்க. அதனாலதான் மிக அதிக முக்கியத்துவம் நம்ம பெண்களுக்கு கொடுக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை நம்ம பாராட்டணும். இந்தியால பெண்கள் அதிகமாக கல்வி கற்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு தொடர்ந்து இருக்கும். மேற்படிப்புக்கு அதிகமாக போகக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் நாம தான். மேற்படிப்பு படித்துவிட்டு வேலைக்கு போகக்கூடிய மாநிலமாகவும் நாம தான் இருக்கிறோம். ஆனா பத்தாதுங்கண்ணா, ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதம் என்பது பத்தாது. தமிழகம் இந்தியாவுக்கு முன்மாதிரியா இருக்கணும். INDIA உலக நாடுகளுக்கு முன்மாதிரியா மாறணும். அதனால் பெண்களுக்கு மிக மிக முக்கியம். அதனால ரொம்ப சந்தோஷம், தந்தை இழந்த பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. கல்விக்கு ஊக்கத்தொகை இது முதலமைச்சரோ நாளை வேறு அரசியல் தலைவர்களோ இது ரொம்ப உன்னிப்பா ஸ்டடி பண்ணி பண்ணணும். ரொம்ப பேசல இது இல்லைங்கன்னா பின்லாந்து, நார்வே, அமெரிக்கா.